ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு தோசைக்கல் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் நீங்கள் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் தோசை மாவு ஊற்றிட்டு நல்லா நீங்கள் மெலிசாக நீங்கள் தோசை நீங்கள் தேய்ச்சிக்கணுங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் தோசை நல்லா நீங்கள் ரவுண்டாக மெலிசாக நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மேலால் நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த தோசையை நம்ம ஒரு பக்கம் மட்டும்தாங்க வேக வைக்கணும். அதுக்காக மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெந்த பின்னாடி நீங்கள் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு நைட் டைமில் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுருவாங்க. அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரியல் மீந்தாலுமே யாரும் சாப்பிட மாட்டாங்க. இது போல் நைட்டு உருளைக்கிழங்கு பொரியல் மீந்துடுச்சுன்னா காலையில் டைமில் உருளைக்கிழங்கு நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் தோசை மாவு இருந்துச்சுன்னா இது போல் தோசை ஊற்றி உருளைக்கிழங்கு பொருளை உள்ளே நீங்கள் ஸ்டப்பிங் வச்சிங்கன்னா மசால் தோசை மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் மசால் தோசையும் செஞ்சு சாப்பிட்ட மாதிரி ஆச்சுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு உள்ளே வச்சு நம்ம ஸ்டப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோசையை நீங்கள் ரெண்டாக நீங்கள் மடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்டாக இருக்கும்போது அதிக தேங்காய் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. அந்த மாதிரி நம்ம தேங்காய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா தான் இது போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தேங்காய் கெட்டே போகாதுங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காவோட குடுமி நீங்கள் எடுக்கக்கூடாது. தேங்காவோட குடுமி எடுக்காமல் இது போல் நீங்கள் தேங்காய் திருப்பி வச்சுக்கணும். உங்கள் வீட்டு கிச்சனில் ஏதாச்சும் ஒரு மூலையில் இந்த தேங்காவை நீங்கள் இது போல் நீங்கள் தலை திருப்பி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டுமே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் கேப்பை 2 போல் எடுத்திருக்கேன். அந்த பாட்டில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிக்கர் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த 2 டபுள் ஸ்டிக்கரும் இந்த பாட்டில் கேப்பை மேலே பேக் சைடில் நல்லா அழுத்தி விட்டுருங்க. இது போல் நல்லா அழுத்தி விட்ட பின்னாடி மேலே இருக்கிற ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு கிச்சன் சைடில் செவரோ இல்லைன்னா டைல்ஸு ரெண்டுமே நீங்கள் ஒட்டி கொடுங்க. ஃபஸ்ட் நீங்கள் ஒரு பாட்டில் கேப்பை ஒட்டிட்ட பின்னாடி ஒரு கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு கேப்பை நீங்கள் ஒட்டு விட்டுக்கோங்க. நல்லா ஒட்டு பின்னாடி கை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தா நம்ம வீட்டு லைட்டர்லாம் இருக்கு இல்லையா, லைட்டர்லாம் இதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். அடிக்கடிக்கு நம்ம தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நம்ம லைட்டர் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிவிட்டு இது மேலே நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் தக்காளியும் கொஞ்சம் அதிகமாக நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணாலே ஒரு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். நாளாக நாளாக கெட்டு போயிடும். அந்த மாதிரி தக்காளி பழம் அழுகாமல் கெட்டு போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் நீங்கள் தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு பேன் காற்றுக்கு ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் நீங்கள் தேங்காய் எண்ணெய் உள்ளங்கையில் ஊற்றிட்டு இந்த தக்காளி பழம் மேலே காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த காம்பு பகுதியில் நீங்கள் தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் உங்ககிட்ட எத்தனை கிலோ தக்காளி பழம் இருந்தாலும் அந்த தக்காளி பழம் மேலே காம்பு பகுதியில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி பழம் ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்களாங்க. ரொம்ப நாளைக்கு தக்காளி பழம் அழுகும் செய்யாது, கெட்டும் போகாது, பழுக்கும் செய்யாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் இது போல் அட்டை பாக்ஸ் தான் எடுத்துக்கோங்க. அப்படின்னா ரைஸ் பேக் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் வெங்காயம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அதிக வெங்காயம் வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, இது போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு மேலேயும் வெங்காயத்தை வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்க முடியுங்க. கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் கிட்ட வெங்காயம் ஃபுல்லாகவே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. இது போல் ஃபஸ்ட் நீங்கள் வெங்காயம் வாங்கிட்டு வந்தோடனே அட்டை பாக்ஸில் வெங்காயம் நான் போட்டு வச்சுக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்து மேலே பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயத்தூள் இருக்கும். அந்த வெங்காயத்தூள் ஃபுல்லாகவே கை வச்சு நீங்கள் அழுத்தினாலே அந்த வெங்காயத்தூள் ஃபுல்லாக வெந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை நல்லா ஒன்றோடு ஒன்று போட்டு உடைக்காமல் நல்லா ஃப்ரீயாக வெங்காயத்தை வச்சுக்கோங்க. அது மேலே நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் அரிசி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரேஷன் அரிசி சேர்த்தாலும் சரி, நீங்கள் சாப்பாட்டு அரிசி சேர்த்தாலும் சரிங்க. நான் இன்றைக்கி 2 டீஸ்பூனுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அரிசி இந்த வெங்காயத்து மேலே நல்லா தூவிட்டுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டேன். எதுக்காக நம்ம அரிசி நம்ம சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்து மேலே சீக்கிரம் ஈரத்தன்மை படாது, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக தாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருப்பாங்க, கண்ணாடியில் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை குழந்தைங்க பெரியவங்க யார் இருந்தாலும் கூலிங் கிளாஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கண்ணாடியில் யூஸ் பண்ணும்போது அடிக்கடிக்கு சரியாக தெரியவே தெரியாதுங்க. அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் தண்ணி தொட்டோம் அப்படிலாம் லிக்விட் தொட்டோம் நீங்கள் க்ளீன் பண்ணுவீங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணாமல் இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த கண்ணாடி மேலே கொஞ்சம் போல் நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட் நீங்கள் கை வச்சு தேங்காய் எண்ணெயை அந்த கண்ணாடி மேலே முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது போல் நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க. நல்லா துணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு துணி எடுத்துக்கிட்டேன். துணி எடுத்துகிட்டு இந்த கண்ணாடி மேலே மெதுவாக நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா கண்ணாடி மேலே எந்த வித டஸ்ட்டு அழுக்காக இருந்தாலும் சரிங்க எல்லாமே ரிமூவ் ஆகிடும். பார்க்கவும் ரொம்ப பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். நம்ம நிறைய பேர் வீட்டில் வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கண்ணாடி யூஸ் பண்ணும்போது சரியாக கண்ணால் தெரியவே தெரியாதுங்க. அதுக்கு இந்த கண்ணாடி மேலே இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். எந்த வித லிக்விடும் தண்ணி நீங்கள் யூஸ் பண்ணாமல் இது போல் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இப்போ நம்ம கண்ணாடி மேலே முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கமே துணி வச்சு நம்ம நல்லா நம்ம தொடச்சாச்சு. கண்ணாடி பார்க்கும் நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன பேப்பரை ரெண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேப்பர் அப்படி இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூரம் எடுத்துக்கோ. நீங்கள் பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் தாங்க. ரெண்டு பேப்பரில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கற்பூரத்தை பவுடர் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விபூதி எடுத்துக்கணுங்க. திருநீர் தாங்க. திருநீர் ரெண்டு பேப்பர் மேலேயும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இந்த ரெண்டு பொருள் நீங்கள் சேர்த்துட்டு இந்த பேப்பர் இருக்குல்லையே, இந்த பேப்பரை நீங்கள் நல்லா மடிச்சுக்கணும். நல்லா நீங்கள் மடிக்கும்போது அந்த கற்பூரமும் திருநீரும் வெளியே வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஒரு பேப்பரை மடித்து வச்சாச்சுங்க. அதே போல் நம்ம இன்னொரு பேப்பர் மடிச்சுக்கலாம். இன்னொரு பேப்பரை நீங்கள் மடிக்கும்போது இதே போல் நல்லா நீங்கள் மடிச்சுக்கலாம். ஒரு வேளை பேப்பர் கழண்டு வந்துச்சுன்னா இது மேலே நீங்கள் லப்பர் போட்டுக்கலாங்க. அப்படிலாம் நீங்கள் நூலை நீங்கள் கட்டி வச்சுக்கலாம். இது நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு தலைவலி வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் சரியாக தூக்கம் வராது. அதுக்காக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில் இது போல் நீங்கள் செஞ்சு வச்சு நீங்கள் தூங்கினா தலைவலி போயிடும். அது மட்டுமே இல்லாமல் நல்லா தூக்கமும் வரவும் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.